ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஐம்பத்தி ஒன்று. இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு நான் அறிவிக்கிறேன். நாம் எல்லாரும் நித்திரை அடைவதில்லை, ஆயிலும் கடைசி எக்காளம் தொனிக்கும் போது ஒரு நிமிஷத்திலே ஒரு இமை பொழுதிலே நாம் எல்லாரும் மறுரூபமாக்கப்பட்டு எக்காளம் தொனிக்கும். அப்பொழுது அ- அழிந்து அழிவுள்ளார்கள் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள். நாம மறுரூபமாக்கப்படுவோம். அழிவு அழிவுதாகியது அழியாமையும், சாவுக்கு ஏதுவாகியது சாவாமையும் ஆம் தரித்து கொள்ளும். அன்புள்ளதாகியது அழியாமையும், சாவுக்குரியது சாவாமையும் தரித்து கொள்ளும் போது மரணம் ஜெயமாக விழுங்கப்பட்டது என்று சொல்லப்படுகிற வார்த்தை எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு நொடி பொழுதுல, ஒரு இமை பொழுதுல நீ மறுரூபமாக்கப்பட்டு நீ ஆண்டவருடைய ச- உன்னுடைய சரீரம் அழிவுள்ளதாகிய இது அழியாமையை சுதந்திரிக்கும் போது மரணம் ஜெயமாக்கப்படும் என்கிற காரியத்தை நீ விசுவாசிக்கிறேன்னு சொன்னா, அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீ தனிப்பட்டு நின்றவன் அல்ல, நீ தனிப்பட்டவனை போல அல்ல, நீ வந்து நிர்பந்தமான மனுஷன் அல்ல. தேவனுடைய பிள்ளையே, உன்னை விடுவிக்கும்படிக்கு ஆண்டவர் நிச்சயமாய் மரணத்தை ஜெயித்து உன்னுடைய அழியா அழிவுள்ளதாகியது அழியாமை சுதந்திரிக்கிறது ஒரு நாள் நிச்சயம் என்று சொன்னா, உன்னுடைய சூழ்நிலை யாவையும் நிர்பந்தமாய் இருக்கிற சூழ்நிலை ஒரு இமைப்பொடி பொடிதுல ஒரு கண்ணிமைக்கும் நேரத்தில் அதை மாற்றி போட கர்த்தர் வல்லவராக இருக்கிறார்.